இந்த புதுச்சேரி கவர்மெண்ட பத்தி நாம சொல்லியே ஆகணும் இது டெபினா தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது வேற ஒரு அரசியல் கட்சி நடத்துற நிகழ்ச்சியாகவே இருந்தாலும் அந்த நிகழ்ச்சிக்கு தன்னெழுச்சியா வர நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி எம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வர போற எலெக்சன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க கூட்டணி ஆட்சியில இருந்தாலும் புதுச்சேரிய ஒன்றிய அரசு எதுலையுமே என்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல வளர்ச்சி ஏற்படவும் துணை நிக்கவே இல்லைன்னு கேள்விப்படுறோம் இந்த புதுச்சேரிக்கு இன்னும் அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த வருஷம் கூட மார்ச் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே செய்யல இங்க ஒரு ஐடி கம்பெனி உருவாகணும் எண்ணமே இல்லை அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதல விழவே விழல இங்க ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டுல பதவி விட்டு தீக்கப்பட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தரை நியமிச்சு இருநூறு நாள் ஆச்சு இன்னும் அவருக்கு ஒரு இலாக்காவே தரல இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துறதுன்னு அந்த மக்களே சொல்றாங்க புதுச்சேரியோட முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால் மாகே ஏ ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே இல்லைன்னு அந்த பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமாக கைவிட்ட மாதிரி தான் இருக்குது இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும் டூரிஸ்ட் பிளேஸ் ஆன புதுச்சேரியில போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்லை போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்லை இதெல்லாமே மேம்படுத்தணும் புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணுங்கிறது நீண்ட கால கோரிக்கை புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒன்னுதான் சொல்லணும் இந்த திமுகவை நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே நான் சொன்ன பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அதோட மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிற்கிறோம் தமிழ்நாட்டை ஒதுக்கிற மாதிரி புதுச்சேரியும் ஒதுக்க கேட்டுக்கிறோம் கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் வாழ்ற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதி நிதிக்குழுவில் இடம்பெறவில்லை அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை அதனால ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்கு தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம் ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மீத தேவைக்கு வெளிச்சந்தையிலும் கடன் பத்திரங்களை கடன் வாங்குகிறது புதுச்சேரி இந்த நிலைமை மாறணும்னா ஒரே வழி மாநில அந்தஸ்து நம்ம புதுச்சேரி மக்களோட பல்லாண்டு கால கோரிக்கை